அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சேல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து லக்ஸரி கார்கள், ஹைப்ரிட் கார்கள், முக்கியமான கார்கள் சேல்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது ஒரு பிரபல்யம் வாய்ந்த சேல்ஸ் கடை. இங்கே வந்து எக்கச்சக்கமான கேடிஹெச்சுகள், ஹை ரூஃபுகள், இப்படியான கார்கள், பிஎம்டபிள்யூ கார் எல்லாம் சேல்ஸ் ஆகிறது. இப்போ நாங்கள் நிற்கிற கார்களும் என்ன விலையிலன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கார் எடுக்க ஒரு ஆர்வம் உள்ள ஆள் அல்லது லக்ஸரி கார் எடுக்க ஒரு ஆர்வம் உள்ள ஆள்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்கள். இப்போ சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் இந்த கார்கள் என்னென்ன விலையில் என்ன மாதிரின்னு சொல்லி முற்று முழுதான விவரங்களை பார்ப்போம். ஓகே, பார்ப்போம். மிட்சுபிஷின்ற அவுட்லேண்டர் ஒன்று நிற்கிது பாருங்கள். மிட்சுபிஷி வந்து ஜப்பானுண்ட பாருங்கள் அவுட்லேண்டர். இது இந்த இப்போ பிராண்ட் நியூ ப்ரைஸ் எல்லாம் இப்போ வந்து வெளியாகிட்டு உத்தியோகபூர்வ இணையதளங்கள் மிட்சுபிஷி லங்காவில் வந்து வெளியிட்டினோம். இப்போ இது வந்து செகண்ட் ஹேண்ட் கார். இது என்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். சிடபிள்ஏ இருபத்தி எட்டு சைபர் எட்டு ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவிலே நிற்கிது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கார் என்ன விலைன்ற விஷயத்தை நான் சொல்லுவேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. முதல் வந்து இந்த காரை சுற்றி பார்ப்போம். பாருங்கள், சிடபிள்யூ இருபத்தெட்டு சைபர் எட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவுட்லேண்டர் பெட்ரோல் ஓடுற கார். இந்த பின்பக்கம் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். பெரிய ஒரு டிக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட் ரிப்பெல்லாம் போனீங்கன்னு சொன்னால் அவங்களோட லக்கேஜ் எல்லாம் வச்சு கொண்டு போகலாம். நல்ல பெரிய ஒரு டிக்கி பாருங்கள். உள்ளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்கு தெரியும் இந்த கார் பாவிச்ச அனுபவம் உள்ள விளங்கும். அப்படியே வந்த ஒரிஜினல் வளங்களோடையே நிற்கிது மக்களே. Ash colour car, ash colour அல்ல ஒரு சில்வர் கலர் கார்னு சொல்லலாம். எப்படி நிற்கன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் auto gear car, auto gear, full option A C எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஆப்ஷன்னா ஒரு கார் என்னென்ன விஷயங்களை கொண்டு இருக்கணுமோ எல்லா விஷயங்களையும் அது கொண்டு இருந்துச்சுன்னு சொன்னால் இது வந்து அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஆப்ஷன் கார்னு சொல்லிவினோம். இந்த அவுட்லேண்டர் விலை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. பாருங்கள், சிடபிள்யூ. அதே மாதிரி சிஏசி எழுபது அறுபத்தி ஆறில் ஒரு ப்ரீமியம் ஒன்று நிற்கிது பாருங்கள். பிளாக் சைனிங் மாதிரி ஒரு கார் சிஏசி. பாப்போம் இது எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார்ன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார் எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். உண்மையிலேயே இங்கே நிற்கிற காரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா க்ளீனாக அப்படித்தான் நிற்கும், வேறு லெவலாக இருக்கும் மக்களே. இ- இங்கெல்லாம் வந்து கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்டுட்டு போக மனம் வராது. உண்மையில் கார் எடுக்கிற ஆர்வத்தோட வந்தீங்கன்னா விட்டுட்டு போக மனம் வராது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா ஜப்பான் தான். பாருங்கள், ப்ரீமியம் சூப்பரியர் பாருங்கள் எப்படி நிற்கன்னு சொல்லி பாருங்கள். அப்படி மின்னுது மக்களை, சும்மா வெயிலுக்கு ஷைனிங் மாதிரி அப்படியே மின்னி கொண்டு இருக்குது. உள்ளுக்கு எல்லாம் காட்டுறேன் பாருங்கள், இப்போ எப்படி இருக்கும்னு சொல்லி காட்டுறேன். இது இந்த சீட் வளமாக இருக்கட்டும், உள் வளங்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு பாருங்க. A C, full option, auto gear, D V D system எல்லாமே இருக்குது.
இங்கே நிற்கிற கார் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஆப்ஷன் கார்கள் தான். இந்த சிஏசி எழுபது அறுபத்தி ஆறு என்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், ஒரு கோடியே முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இதுக்கும் அதே ப்ரைஸ் தான், ஒரு கோடியே முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இது வந்து செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள்ன்றதால நீங்கள் வந்து விலை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், எக்கச்சக்கமான கார்கள் நிற்குது. இதை விட உங்களுக்கு எந்த ஏதேனும் கார் தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஓட பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், சிஐஎம் டொயோட்டா அண்ட் அக்வான்னு நிற்குது. இந்த கார் தான் நானும் எடுக்க போகிறேன். பாருங்கள் மக்களே, டொயோட்டா அண்ட் அக்வா நான் சும்மா சொன்னான். பாருங்கள், பிளாக் சைனிங் எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். இந்த கூடுதலான ஆக்கள் வந்து அக்வார் காரும் வந்து விரும்பி, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைப்ரிட் கார். பாருங்கள், ஹைப்ரிட் ஹைப்ரிட் கார் அக்வா. உள் வளங்களை காட்டுறேன் பாருங்கள் எப்படி என்று. உள் இந்த உள் சீட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நல்ல பெர்ஃப்யூம் அடிச்சுக்கிறாங்க பொழுது நல்ல வாசமாக இருக்குது மக்களே, செம்மையாக இருக்குது. இப்படி காரெல்லாம் மட்டும் தோடுனா போனது தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்தமாக ஒரு கார் எடுத்து விட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஓட்டோ கியர் கார். என்ன பண வசதி படைச்சா தான் எடுக்கலாம், இல்லாட்டி மெட்டாக்கள் சும்மா சும்மா மாட்டு வண்டியில் ஓடணும். ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பொருளாதார நெருக்கடிகள், வாகனங்களோட விலையில பார்த்தா இனி வாகனம் எடுத்து ஓடுறன்ற சாத்தியப்படாத விஷயம். பாருங்கள், இதுன்ற டயர் வளமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓரளவுக்கு ஓகே பாருங்கள், பரவாயில்லை. எலோவில் டயர் டயர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது விதத்தில் நிற்கிது. அப்படியே கொம்பனியால் வந்த ஒரிஜினல் பெயிண்டிங் ஒரிஜினல் வளத்தோடு நிற்கிது பாருங்கள். அப்படியே பொடி இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த ஒரிஜினல் வளம். இது பார்ப்போம் என்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். ஹைப்ரிட் அக்வா என்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். அக்வா பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தேழு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஒன்று வச்சுக்கொள்ளுங்க. இது என்ன விலைன்னு சொல்லி பார்த்தா எழுபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஏனைய இடங்கள்ல அக்வா போகிற விலையை பார்க்க இங்கே வந்து கொஞ்சம் விலை வந்து கொஞ்சம் லோ ப்ரைஸாக தான் இருக்குது பாருங்க. எழுபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை வந்து நீங்கள் காய்ச்சி பேசி எடுக்கலாம். ஓகே, பார்ப்போம் மங்கால என்ன மாதிரி எப்படி வேறு கார்கள் நிற்குதுன்னு சொல்லி. ஓகே, கேஎம் எழுபத்தி எழுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறில் ஒரு கார் ஒன்று நிற்கிது பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார் பாருங்கள். கேஎம் எழுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு பெட்ரோல் ஓடுற கார் பாருங்கள். சில கார்கள் வந்து டீசல் ஓடுறதும் இருக்குது. அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பெட்ரோல் ஓடுறதா டீசலில் ஓடுறதான்னு உங்களுக்கு நான் சொல்லி கொண்டு வாரேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் ஒன் பதிவுலாம் நிற்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாவல் கலர் மாதிரி ஒரு கார் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது இந்த உள் வளங்களை உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. ஆ உள்ளுக்குள்ளே பாருங்கள் மக்களை எப்படின்னு சொல்லி. நல்ல ஒரு நல்ல ஒரு இடவசதி கொண்ட காராக இருக்குது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது? கேஎம் எழுபத்தஞ்சு அறுபத்தாறு எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அலியன் சொல்லப்படுற கார், அலியன் பாருங்க, நல்லா இருக்குது கார், உண்மையிலேயே நல்லா இருக்குது. காரில் வந்து ஃபுல் ஆப்ஷன் கார் தான். ஏசிஎல் எல்லாமே நல்லா ஒர்க் கண்டிஷனில் இருக்குது. எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் இருக்குது மக்களே. அலியன் சொல்லப்படுற கார் பாருங்க.
இந்த இந்த கார்களும் வந்து எடுக்கணும்னு கன பேர் வந்து ஆசைப்படுவீங்க. ஆசைப்படுறாங்களுக்கு தான் இந்த வீடியோ பாருங்கள். இது இந்த காரண்ட மாடல் வந்து போட்டிருக்கணும் அலியன் கார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டாண்டு தான் நிற்கிது. இந்த கார் என்ன விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. பாருங்கள், ஒரு கோடியே ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, நூற்றி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை வந்து கழிச்சு பேசி எடுக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு கோடிக்கு மட்டுமா கழிச்சு எடுக்கலாம். அது உங்களோட திறமையில் இருக்குது. லீசிங் வசதியிலும் செய்து தருவினோம். Okay hybrid Toyota okay hybrid Toyota நோகான்ற ஒரு கார் ஒன்று நிற்கிது பாருங்கள். இது வந்து எங்களோட இடங்களை பெருசாக கண்டிருக்க மாட்டீங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரபல்யமாக இந்த கார் தான். உண்மையில் காருகளில் இந்த ஹைப்ரிட் காருக்குன்னு சொல்லி ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் எத்தனை ஆசனம்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து கனவேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக இருக்கும். இது எனக்குமே வந்து புதுசாக தான் இருக்குது. இதில் அப்போ எத்தனை ஆசனங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி இதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டாண்டு தான் பாருங்கள். டொயோட்டாண்ட நோகாண்டு சொல்லப்படுற ஒரு கார் மாதிரி ஒன்று தான் பாருங்கள். உள் வளங்களை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு இடவசதி கொண்ட வா வாகனமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எங்களோட வெகனார்கள், சுசுக்கி வெகனார்கள் மாதிரி தான். ஆனால் பெரிய ஒரு இடவசதி கொண்டவன். நீங்கள் நல்ல வடிவாக இருந்து போகலாம். பாருங்கள், சீட்டெல்லாம் பாருங்கள். இந்த சீட்டுகளுக்கு இடையிலான இடைவெளிகளை பாருங்கள் கொஞ்சம் பாருங்கள். உண்மையிலேயே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது மக்களே. ஓட்டோ டோர்கள் எல்லாம் நல்ல ஒரு இடவசதி என்றதாலும் இங்கே பாருங்க. நீங்கள் இந்த பின்னுக்கு வந்து பெரிய ஒரு டிக்கி இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் ஏர்போர்ட் சாமான்கள் இதெல்லாம் போட்டு போகலாம். பாருங்க பாருங்கள் இந்த வாகனத்துக்கு வந்து என்ன விலை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. நீங்கள் வந்து விலை வந்து காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி கேஎல் முப்பத்தி ஒன்று எண்பது டீசல் ஒரு ஒன்று நிற்கிது பாருங்கள். ஒரு பெரிய வாகனம் ஒன்று டொயோட்டாண்டு தான் பாருங்கள் எப்படி நிற்குதுன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசல் ஓடுற வாகனம். எத்தனை ஆண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வாகனம் பாருங்கள். இது கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரிய பெரிய ஆட்கள் ஓடுற வாகனம் பாருங்கள். இது இந்த முதல்ல காட்டுறேன் டி ஃபோர் டி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோர் வீல் வாகனம் எப்படி நிற்குதுன்னு சொல்லி பாருங்கள். இது என்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். இந்த வாகனத்தின் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உற்பத்தி, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது என்ன விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. உங்களுக்கு விலையெல்லாம் பார்க்க தலை சுற்றும் பாருங்கள். இந்த பெரிய ஷோரூமை காட்டுறேன் உங்களுக்கு எத்தனை வாரம் நிற்குதுன்னு சொல்லி பாருங்கள். ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லினோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் டுவெண்ட்டி பெராடோ. இந்த வாகனத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் டுவெண்ட்டி பெராடோ. கூடுதலாக பெரிய பெரிய ஆக்கள் ஒரு வாகனம் பாருங்க.
அதே த்ரீ ஹண்ட்ரட் பராடோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பதினோரு கோடிக்கு வந்துட்டுது. அதுக்கு இந்த விலை பரவாயில்லை மக்களே. அதே மாதிரி சிஏஹெச் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலில் ஒன்று நிற்கிது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொக்ஸி என்று சொல்லப்படுற ஒரு கார். இதுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த வெகனார் எழுதுகள் மாதிரி தான் பெட்டி ஹைப்ரிட் கார். பாருங்கள், உங்களுக்கு பா தெரியும் ஏனைய வாகனங்களோட ஹைப்ரிட் கார்கள், ஹைப்ரிட் வாகனங்களுக்கு கொண்ட ஒரு மார்க்கெட் இருக்குது பாருங்கள். டொயோட்டாண்ட உண்மையிலேயே பார்க்க நல்லா இருக்குது பாருங்கள். இஸ்டினே பாருங்கள், ஹைப்ரிட் அந்த இது உங்களுக்கு நான் காட்டுறேன். பின் டிக்கி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பெரிய ஒரு இடவசதி கொண்ட வாகனம் மக்களே. நீங்கள் வந்து வடிவாக இருந்து போகலாம், ஆறு அமர்ந்து இருந்து போகலாம். நல்ல சீட்டுகள், நல்ல இதுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாலு அஞ்சு பேர் இருந்து போகக்கூடியது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு சீட் வரும், ஆறு பேர் பின்னுக்கு வந்து டிக்கி. இப்போ உங்களுக்கு வந்து இல்லை நீங்கள் நீங்கள் வந்து பின்னுக்கு சாமான் போடணும்னு சொன்னால் இந்த சீட்டை வந்து கழட்டி போட்டு போடலாம். அது வந்து உங்களோட உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஓடிக்கொண்டு போகிற மாதிரி இருக்கும். உண்மையிலே பார்க்க நல்லா இருக்கு பாருங்கள். எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டிங்கள், ஒரிஜினல் வளங்களோடு நிற்கிது. பார்க்குறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக பிரம்மாண்டமாக பெரிய கேடிஹெச் ஷோரூம் மக்களை இது. பாப்போம் இந்த பொக்ஸி என்ன விலை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு கோடியே எழுபத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த பொக்ஸி கார்ன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது பாருங்கள். ஒரு கோடியே எழுபத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த காருக்கு இவையல் சொல்லுற ப்ரைஸ். ஓகே மகளே, இதில் நீங்கள் பார்த்த கார்கள் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் இந்த கடை வந்து எந்த இடத்துல இருக்குன்னு தெரியணும். அதுக்கு முதல் பாருங்கள், இந்த இந்த ஷோரூம் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். எக்கச்சக்கமான கேடிஹெச்சுகள், கார்கள், லக்ஸரி கார்கள், பிஎம்டபிள்யூக்கள், அதை விட பராடோ, லேண்ட் க்ரோசர்கள்னு மிக பிரபல்யம் வாய்ந்த லக்ஸரி வாகனங்கள் தான் இந்த சேல்ஸ் கடையில் வந்து விற்பனை செய்கிறோம். இது ஒரு நீண்ட காலம், இது கிட்டத்தட்ட அறுபது வருஷங்களுக்கு மேலாக இந்த கடை வந்து இயங்கி வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அறுபதாவது அனிவர்சரியும் வந்து செய்ய போயினோம். பாருங்கள் எந்த பெரிய ஷோரூம்னு சொல்லி இந்த ஷோரூமுக்கு தான் நாங்கள் வந்துருக்கோம். இது ஒரு சிங்கள ஏரியா. இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ரோட் வந்து அனுராதபுரம் குருநாகல் ரோட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலங்குளம் ஜங்ஷன் சொல்கிறது. பாருங்கள், டனிந்து மோட்டார்ஸ்ன்னு சொல்லி வந்திருக்கிறோம். பாருங்கள், Kurunegala road, Alangulam junction, Anuradhapura, Danindu motors. பாருங்கள், ஹொட்லைன் நம்பரையும் உங்களுக்கு நான் தாரேன். அதே மாதிரி இந்த கடையின் ஃபோன் நம்பர். ஓகே, இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் அடித்து காய்ச்சிட்டு வரலாம். சிங்களத்தெல்லாம் கதைப்பினம், சிலவள தமிழும் கதைப்பினம். நீங்கள் பார்த்து இங்கிலீஷாலேயோ ஏதோ ஒன்று பார்த்து காய்ச்சி, இல்லாட்டி நீங்கள் நீங்கள் வந்து இந்த சேல்ஸ் கடைக்கு நேரடியாக வரலாம். இலங்கையிலே இருபத்தி நாலு மணித்தியாலமும் திறந்திருக்கிற ஒரு சேல்ஸ் கடை. கால் பண்ணி காய்ச்சிட்டு வாங்க. நீங்கள் வந்து கூடுதலாக வடபகுதியிலேருந்து வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கால் பண்ணி காய்ச்சிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும். ஓகே மக்களே, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி யாரோடு தாங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.